அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊரில் மழையெல்லாம் எந்த அளவுக்கு பெஞ்சிட்டு இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மழை பெய்யல. அதாவது இப்போ வரைக்கும் வீடியோக்கு பேசுகிற வரைக்கும் மழை இல்லை. கொஞ்சம் வெயில் மழை வர மாதிரி கிளைமேட் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு 4-5 நாள் நல்ல மழை வெளுத்து வாங்கிருச்சு. ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மழைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு. சின்ன சின்ன ஒர்க் இருந்துச்சு. அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம் மழை வரத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். அதாவது இந்த வீடியோ இப்போ எடுக்கல, முன்னாடியே எடுத்த வீடியோ. அந்த வீடியோவை இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீடு சீட்டு வீடு அப்படிங்கிறதுனால நாங்கள் ஃபுல்லாகவே வந்து செவர் எடுக்கல, கொஞ்சம் கேப்பை விட்டு தான் செவர் எடுத்திருந்தோம். அதாவது மேலே போட்டிருக்க அந்த கூரையோட சீட்டுக்கும் சுவருக்கும் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி நாங்கள் வீடு கட்டியிருந்தோம். ஏன்னா காற்று வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஃபுல்லாக அடைச்சிட்டோம் அப்படின்னா சீட்டு அப்படிங்கிறதுனால ரொம்ப வந்து ஹீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அந்த கேப் வழியாக பார்த்தீங்கன்னா மழை டைம்லையா இருக்கட்டும் இல்லை சும்மாவே இருக்கட்டும் நிறைய பூச்செல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஃபுல்லாகவே அடைச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொத்தனார் வேலை வச்சு அந்த கேப் எல்லாத்தையுமே அடைச்சாச்சு. அதுக்கப்புறமா கொல்லையிலையும் நம்ம வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு கொல்லையில வந்து நெட்டு கிளாத் வாங்கி அப்படியே அடைச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கொல்லை வந்து கொஞ்சம் பள்ளமாக இருந்துச்சு, தண்ணி நிற்கும். மழை டைம்ல நிறைய தண்ணி நிற்கும், வீட்டுக்குள்ள வர அளவுக்கு தண்ணி வந்துடும். அதனால கொல்லையும் கொஞ்சம் மேடாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண் அடிச்சு மேடாக்கியாச்சு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் மழைக்கு முன்னாடியே நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த வேலை எல்லாத்தையுமே ஒரே நாள்லயோ ஒரே டைம்லயோ செய்யல, வேற வேற நாள்ல தான் செஞ்சோம்.